ஐயா பாக்கியராஜ் சார் அவங்க வந்து தான் என் பொண்ணை வந்து ஒரு 9 மாதத்தில் ஆசீர்வாதம் பண்ணி அவங்க நல்லா வருவாங்கன்னு சொன்னாங்க. ஒரு 5 இயர்ஸ்லேயே வந்து அவங்க இப்படி வருவாங்க அப்படிங்கிறது இயற்கை எனக்கு கொடுத்துருக்கு. வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஆக்சுவலி நான் இந்த பாட்டு வந்து நான் ஒரு திரைப்பட நடிகர், ஒரு இயக்குனர். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் படம் பண்ணியிருக்கேன். என்னுடைய பிஆர்ஓவாக இருந்தவர், அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேர் பெரு துளசி பழனிவேல் சார். ஆமாம், எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு என்னால் தொடர்ந்து பண்ண முடியல, சினிமாவுக்குள்ளே இது பண்ண முடியல. அதனால் என் பொண்ணை அப்படியே கொண்டு வந்துடலாம்னு பார்த்தேன். அவங்களுக்கு இயற்கையாகவே அது ஒரு அமைஞ்சிருச்சு. உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் என் பொண்ணுக்கு வேணும். நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் இது வந்து நான் என்னோடய அப்பா வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அப்பா ஞாபகமாக எழுதின ஒரு பாட்டு, அது என் பொண்ணை வச்சே நான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாருமே வந்து என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
இங்கே வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய எங்கள் இயக்குனர் திரு பாக்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் என்னை திருப்பாச்சி திரைப்படத்தின் மூலம் என் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தி தந்த மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய என் ஆசான் திரு ஐயா பேரரசு அவர்களையும் நான் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த அப்பா மீடியா தயாரித்த எங்கள் அப்பா இந்த வீடியோ சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்தீங்க, அந்த பாப்பாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கீங்க. நமது திரையுலகிற்கு ஒரு அற்புதமான ஒரு சுட்டி குழந்தை, ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் காசு பணம் எதுவும் கொடுக்க வேண்டாம், அந்த பாப்பாவுக்கு வாழ்த்துதலை சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நீங்கள் வருகை தந்து சிறப்பு சேர்த்துக்கிற அத்தனை பெரியவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த அப்பா மீடியா சார்பில் எங்கள் அப்பா மீடியா எங்கள் அப்பா அந்த சாங் ஆல்பம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. லக்ஷனா ரிஷி ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. அது ரிஷி சார் ரொம்ப அருமையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு, இசை எல்லாமே நல்லா இருக்குது. அவர் எனக்கு வந்து ஒரு சமீப காலமாக பழக்கமானார். அப்போ எங்கள் சேனலுக்கு நிறைய பேர் பேட்டி எடுக்கிறனாரு. நான் நிறையா நம்ம நடிகர்லாம் வந்து பேட்டி எடுக்குமாறு கூப்பிட்டேன். எல்லா பேரும் பேட்டி கொடுத்தாங்க. அவங்களாம் எல்லாம் ஆல்பம் பார்த்தாங்க. இந்த லக்ஷனா ரிஷி மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ பார்த்த பாபா லட்சுமணன் சார் மூலியமாக தான் எனக்கு ரிஷி சார் பழக்கமானார். நாங்கள் ஒன்றும் இல்லை, சக நடிகர்கள் நாங்கள் எப்போவுமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்போம். எந்த படம் நடிக்க போனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த படங்கள், இயக்குநர்கள் அட்ரஸ் எல்லாம் அப்போ இருந்தே கொடுக்கறது பழக்கம். அதே போல் தான் இப்போ இளையதளங்கள்லையும் இப்போ நிறையா இன்டர்வியூ கூப்பிட்டா கூட நாங்கள் என்ன பண்ணுவோம், வடிவேல் குரூப்பு விவேக் குரூப்லாம் கிடையாதுங்க. நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, 20 பேர் இருக்காங்க, 20 பேருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம். அப்படி தான் வந்து இந்த மீடியாவில் வந்து பாபா மூலியமாக எனக்கு அறிமுகமானார் ரிஷி சார். அப்படி கொடுத்தா அதில் தான் இவ்வளோ பேர் வந்து இதில் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ தான் இந்த ஆல்பம் சாங்கை பற்றி சொன்னார். இது மாதிரி பாப்பாவுக்கு ஒரு ஆல்பம் சாங் எடுக்கணும்னு எடுத்து வந்தாங்க. போட்டு பார்த்தோம், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தது அந்த பாப்பா. பாப்பாவுடைய எக்ஸ்பிரஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ எங்களுக்கு தெரியும் இவர் ஏதோ ஒரு நோக்கோடு இருக்காருன்னு. அப்புறம் தான் அவர் சொன்னார், என்னுடைய கனவு அது பழிக்காமல் போயிடுச்சு, அதனால் என்னுடைய மகளை வந்து பெரிய அளவு கொண்டு வரணும். அதுக்காக அவர் ரொம்ப மெனக்கெட்டார். நல்ல கேமராமேன், நல்ல எடிட்டரு, நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள், மேக்கிங், எடிட்டிங் எல்லாருமே சிறப்பான ஆளுகளை சூஸ் பண்ணி பிரமாதமாக பண்ணி இந்த சாங்கை வந்து கொண்டு வந்திருக்காரு. அவர் மேலே மேலே வளரணும், இன்னும் நிறையா படங்களில் அவர் பண்ணணும், நிறையா ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறாரு, நிறையா இன்னும் அடுத்தடுத்து ஆல்பம் பண்ணணும். அந்த ரக்ஷனா வந்து மேலே மேலே நல்ல உயரத்துக்கு டாப் லெவலில் அவங்க அப்பாவோட பேர் மட்டும் இல்லை, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் உயர்ந்த ஒரு கதாநாயகி அந்தஸ்துக்கு உயர்ந்து வரணும்னு எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.